யாருக்கிட்ட எதை பேசணுமோ அதை பேசணும்.
ஏன்ட கேளுங்க, கேளுங்க, நீங்க நான் சொல்றேன்.
சொன்னதை இல்ல, அதாவது கேளுங்க கேளுங்கன்னா நான் தெரியலைன்னா தானே கேட்கணும்.
ஏன் இந்த வார்த்தையை சொன்னீங்கன்னு கேளுங்க. இருமா, இந்த வார்த்தையை சொல்லிருக்கீங்களே, எதுக்கு கேளுங்க.
நீங்க இருங்க, இருமா இருமா போருமான்லாம் பேசக்கூடாது.
நீங்க என்ன என்ன நீங்க சொல்லக்கூடாது சாமி, சொல்லக்கூடாது. நீ என்ன எனக்கு சட்டம் போடுற?
கேட்ட வரையில தப்பு தப்பு.
நான் ஒரு வார்த்தை என்ன தப்பு? அர்த்தம் ஏன்ட்ட கேளு. சொன்னது நானு.
நாரதர் வந்து ஆசைப்படுறேன்னா என்ன ஒருத்தன் ஆசைப்படுறேன்னு சொன்னா தப்பு தானே?
இருமா, ஏன் யார் சொன்ன தவறுன்னு
ஏன் சொல்றாங்கன்னு நான் கேட்கணுன்றது இல்லை எனக்கு.
இந்த வார்த்தையை சொல்லிருக்கீங்க, என்ன காரணம் கேட்டு பழகு.
அது நீங்க எனக்கு இப்படி பேசணும், நீங்க எனக்கு சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு நீங்க வந்து நாரதர்ன்ற வேஷம் தான்.
நீ எனக்கு சொல்லாத ஏன் வார்த்தை இல்ல. நான் இன்னும் உங்கள்ட்ட சொல்றேன்.
அதை தவிர நீங்க பெரிய ஆளுன்னு இங்க காமிக்கணும்னு என்கிட்ட வரையில நினைக்கூடாது.
ஏன் நீங்க என்ன பெரிய ஆளா? என்ன என்ன சிவரஞ்சனி பெரிய ஆளா?
தப்பு. சிவரஞ்சனி பெரிய ஆளுதான், நீங்க சின்ன ஆளு வேணா ஆக்கி காமிங்க.
யார் சொன்னது? இருமா, சிவரஞ்சனி பெரியாள் நீ
சிவரஞ்சனி பெரிய ஆளுன்னா அப்ப கார்த்திக் ராஜா பெரிய ஆளா?
சிவரஞ்சனி பெரியாள் நீ சொல்லக்கூடாது.
நீங்க கார்த்திக் ராஜா பெரிய ஆளா?
பெரியாள்
நாரதரே என்னைய தெரிய வந்திருக்காரு, அப்ப நான் பெரிய ஆளுதான்.
நான் ஒரு விஷயம்
நான் உங்களை தேடி வரல, நீங்க தான் என்னைய தேடி வந்திருக்கீங்க. நான் சொன்ன வார்த்தையில குற்றம் இல்ல, நீங்க சொன்ன வார்த்தை தான் குற்றம்.
ஒரு விஷயம் இருமா, உங்களை தேடி நாரதர் இந்த இடத்துக்கு வந்திருக்காருன்னு சொல்றீங்கல்ல, நீங்க கதைக்கு அப்பாற்பட்டு போயிட்டீங்க.
ஆசைப்படுறேன்னு சொன்னது ஏன் சொன்னீங்க? தப்பு தானே?
நான் கார்த்திக் ராஜா, நீங்க சிவரஞ்சனி பேசுனீங்க. சிவரஞ்சனி பெரியாள் நீங்க சொல்லக்கூடாது, கீழே இருக்க சொல்லணும். உங்கள்ட்ட பேசுற நான் சொல்லணும். ஆஹா இருமா, இவ பெரியாளான்னு தான் கேட்டேன்.
நீங்க தான் சொன்னீங்க சிவரஞ்சனி ஆரம்பிச்சது நீங்க தான், நான் சொல்லல.
நீங்க பெரியாளா நீங்க யாரு கேட்டீங்க?
கதையை விட்டு போனது நீங்க தான், நான் கதையை விட்டு போல.
யார் போனது? கதைக்கு அப்பா கதைக்குள்ள கதைக்குள்ளதான் நான் இருக்கு.
நீங்க கேட்டதுக்கு நான் சொன்னேன், அவ்வளவுதான் விஷயம்.
ஒரு விஷயம் இன்னும் சொல்றேன், நான் சொல்ற வார்த்தையை தவறு கண்டுபிடிக்காதீங்க. அந்த அளவுக்கு நீங்க பெரிய ஆள் கிடையாது.
என்ன தவறு? தவறுதான்.
அர்த்தம் கேளுமா சொல்றேன்.
ஏன் கேட்கணும்? தெரியாத ஆள் அர்த்தம் கேட்கணும்.
அப்ப உனக்கு தெரிஞ்ச உனக்கு தெரிஞ்ச விவரம் அப்படித்தானா?
சரி, நீங்க ஏதாவது புதுசா சொல்லுங்க.
நீங்க சொன்னீங்களே பேரின்பம் சிற்றின்பம்னு.
ஆமா,
சிற்றின்பவாதிகளுக்கு தான் ஆசைகள் இருக்கும். ஆஹா இது வேணும் அது வேணும் அதை வாங்கணும் இதை வாங்க, அந்த ஆசை இல்லை எனக்கு. வள்ளுவர் அருமையா சொல்லியிருப்பார், குழல் இனிது யாழ் இனிது என்பத மக்கள் மழலை சொல் கேளாதோர் அப்படின்னாங்க. நான் உங்களை மழலையா பார்க்கலங்க. மழலையுடைய மழலைனா குழந்தை, குழந்தையுடைய பேச்சு யாருக்காவது புரியுமா? புரியாது. நான் உங்களை குழந்தையுடைய பேச்சு புரியாத மாதிரி சொல்லல, உங்களுடைய குரல் இனிமையாக இருக்கின்றது. அதனாலதான் உங்களை பத்தின விவரம் எனக்கு தெரிந்திருந்தாலும் அந்த குரலை கேட்க வேண்டும் என்ற ஆசை, அது பேரின் பாசை தான், சிற்றின் பாசையில வராது. சரிங்களா? ஆசை எப்படி வரணும் அப்படிங்கறதெல்லாம் இருக்கு. எனக்கு வர்ற ஆசை பேரின் பாசை.
அதாவது குழந்தை பேசுற மாதிரி இருக்கு அப்படின்ற உங்க காதுக்கு அப்படி கேட்கும் போல சரி இருக்கட்டும். அப்ப குழந்தை பேசுற மாதிரி இருக்குன்னா உங்களுக்கே இந்த ஜென்மத்துல கல்யாணம் வேணாம், புள்ள குட்டி வேணாம், சம்சார வாழ்க்கை வேணாம்னு போனவர் நாரதர்.
அம்மா
இப்ப நீங்க ஒண்ணு சொல்லியிருக்கீங்க, நீங்க சொன்னதையும் நான் இல்லையா நடிச்சு பேசுறேன். அப்ப சம்சாரமே வேணான்னு போனவர் நீங்க. அப்ப வாழ்க்கையே வேணான்னு போனவருக்கு குழந்தை பேசுறா பேச்ச கேட்கணும்னு எப்படி ஆசை வரும்?
நல்லா தெரிஞ்சுக்க.
அதுவும் தப்பு தானே?
ஆசைகள் இருக்கலாம். நான் ஆரம்பத்துல என்ன சொன்னேன்? ஆசைகள் இருந்துச்சு, ஐம்பத்தி ரெண்டு மனைவிகளை கட்டினார், அறுபது குழந்தைகளை பெற்றெடுத்தார். சிற்றின்பம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டார். அப்ப பேரின்பத்தை நாடணும். அப்ப இந்த ஆசைகள்லாம் வெறுத்து ஒதுக்கிட்டா ஒருத்தர் ஒருத்தர் ஒரு இதை விட்டு வெறுத்து போயிட்டாருன்னு வச்சுங்களேன், திரும்ப அதன் மீது பற்று வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? பற்று வரக்கூடாதா?
அதாவது ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு சமாளிக்காதீங்க.
சமாளிக்க தெரியாத சபைக்கு வரக்கூடாது.
நீங்க சொன்ன வார்த்தை தப்பு, இனிமேல் சொல்லாதீங்க, அவ்வளவுதான்.
தப்பு நீ ஏமா சொல்ற? நான் தான் சொல்றேன். இருமா, நீ வந்தோன்னு பேசின முருகனை பத்தி இந்த சொல்லாதீங்க வைக்காதீங்கன்னு சொல்ல எனக்கு மண்டை ஏறும்.
என்ன விஷயம்? என்ன உங்களுக்கு மண்டையில ஏறுதுன்னா எங்களுக்கு உடம்பு ஊரா ஏறும் கோவம்.
வந்த உடனே இருமா, வந்த உடனே முருகப்பெருமானை பத்தி பேசுனீங்க, முருகப்பெருமானை பத்தி பேசுனீங்கல்ல, அற்புதமா பேசுனீங்க, நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க.
சொல்லுங்க. ஆமா பேசுனேன்.
திருச்செந்தூரை பத்தி பேசுனீங்கல்ல, அதுல சிறிய தவறு இருக்கு.
ஆமா, என்ன தப்பு?
எல்லா விஷயங்களும் நல்லா பேசுனீங்க.
சரி,
எல்லா விஷயங்களும் பேசும்போது ஒரு விஷயத்தை நீங்க சொல்ல மறந்துட்டீங்களே, மறந்துட்டீங்களா இல்ல தெரியலையான்னு எனக்கு தெரியல.
கட்டிகளை கொடுங்க. ம் சரி சொல்லுங்க.
திருச்செந்தூர் கோயிலுக்கு போனோம்னா அந்த சிறப்பு அங்க எப்படி இருந்துச்சு, மூலவர் அப்படி இருக்காரு, இப்படி இருக்காரு, நிறைய சிறப்புகள் சொன்னீங்க.
ஆமா
உங்களை பொறுத்தளவுக்கு எனக்கு இன்னைக்கு தான் உங்களை முதல்ல சந்திக்கிறேன். ஆனா உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்ச காரணம் என்னன்னு கேட்டா, ஸ்தல வரலாறு நிறைய பேசுவீங்க. ஒவ்வொரு கோவில்லையும் இந்த இது நடந்திருக்கு அப்படின்னு தெரியாத ஒரு கோயிலுக்கு போறோம்னா அந்த கோவிலுடைய சிறப்புகளை மக்கள் தெரிஞ்சுக்கிறாங்க. போறோம், சாமியை கும்பிடுறோம், வந்துடும் அப்படிங்கிறது இல்லாம இந்த நாடக கலை மூலமாக மக்களுக்கு இந்த கோவில்ல இந்த சிறப்பு இருக்கு அப்படின்னு ஸ்தல வரலாறு பேசுறீங்க. அதுக்காக மகிழ்ச்சி அடையுது. ஆனா பேசுறத தெளிவா ஃபுல்லா முழுமையா சொல்லிடணும். திருச்செந்தூர் போறீங்க, வைக்கிறீங்க, சரி, அங்க அபிஷேகம் பண்றாங்க, பிரசாதம் அங்க என்ன கொடுக்குறாங்க அந்த விஷயத்தை நீங்க பேசலையே, ஏன் உங்களுக்கு தெரியலையா இல்ல மறந்துட்டீங்களா? மறந்துருந்தா ஞாபகப்படுத்தி சொல்லுங்க, தெரியலைன்னா அடுத்த கட்ட விசாரணை போறேன்.
பாத்துக்குங்க. அதாவது இது இப்ப புதுசா அப்படி கிளப்பிருக்கீங்க. அதாவது முதல் காட்சியில என்னோட பேச்ச நான் பேசுறேன். இதுல வந்து நீங்க பேசுறது இதை சொல்லல, இது சொல்லலையா இல்ல தெரியலையா அப்படின்னு ஆரம்பிக்கிறது இது தேவையில்லாத பேச்சாச்சு.
இல்லையே, ஒரு கருத்தை நீங்க முழுமையா சொல்றீங்க.
சரி,
அப்படி கருத்தை சொல்லும் பொழுது அதுல ஏதாவது விடுபட்டுச்சுன்னு வச்சுங்களேன்.
அத மக்கள் கேட்கலாம்.
ஏன்னா ஏன் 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 கேட்டேன், ஏன் வேணும்னு வேணும்னு எனக்கு உங்களை பார்த்தாலே அப்படிதான் இருக்கு.
உள்ள இருந்து வர நீங்க கேட்கறது உங்களுக்கு உரிமை கிடையாது. அப்ப வேணுக்கும்னு பேசுறீங்களா? சண்டை இருக்கிறீங்களா? என்ன வேணும்னு பேசுறீங்க? நீங்க வேணும்னு பேசல, நீங்க நான் வேணாம்னு நினைச்சு பேசுறீங்க, அப்படிதான் அர்த்தம்.
அப்படிலாம் இல்ல. ஒரு விஷயம் அப்படியே வேணாம்னா உங்க பேசுறது வேணாம்னா இருந்துருப்பாங்க.
சரி இருக்கட்டும்.
இந்த துமுறு என்னைக்கு குறையுதுன்னு பாப்போமே.
எதுக்கு திமிரு குறையணும்?
இந்த பேச்சுதான்
ஒண்ணும் முடியாதவே, ஆகாதவே, படிக்காதவே, தெரியாதவே, தெம்பில்லாத ஆளுக்கு தான் குறையணும். எனக்கு என்ன ஆளுக்கு குறையணும்?
அப்புறம் ஏன் சொல்லல? நான் கேட்க சுட்டி காமிச்சிருக்கேன்.
தினமும் ஒண்ணு ஒண்ணா புதுசா தெரிஞ்சுக்கிற ஆளுக்கு எனக்கு குறையணும் திமிரு.
இப்ப நான் ஒரு வார்த்தையை சொன்னதுக்கு ஆசம் சொன்னதுக்கு என்ன எப்படி சுட்டி காமிச்ச?
அம்மா
அப்ப நீ செஞ்ச தவிர நான் சுட்டி காமிச்சிருக்கேன் பதில்.
இது தப்பு இல்லையே, நான் சொல்லல, அதான் விஷயம்.
அதான் கேட்டேன். ஏன்
அதை நான் சொல்லலைன்னா சொல்லுங்கன்னு சொல்லலாம், அது கூட தப்பு இல்ல.
சொல்லிட்டேனே,
தெரியலையானா அது என்ன வார்த்தை?
ஏன் ஏன் சொல்லல? ஒண்ணு அதுக்குதான் ரெண்டு விஷயம் சொன்னேன்.
ஏன் நான் கேட்கிறேன் உங்களை?
ஒண்ணு மறந்துருக்கணும், இல்லைன்னா தெரியாம இருந்திருக்கணும்.
சரி, இந்த ஒண்ணு இந்த மேடையில மான மரியாதை கூட நான் கதைக்கு வெளியில வந்து பேசுறேன்.
மறந்துருந்தா ஞாபகப்படுத்தி சொல்லி, தெரியலன்னா விட்டுட்டேன்.
கார்த்திக் ராஜா ஒழுங்கா பேர் வாங்கி ஊருக்கு போகணும்னு நினைச்சீங்கன்னா என்கிட்ட பிரச்சனை பண்ணா போயிருங்க. என்கிட்ட பிரச்சனை பண்ணீங்கன்னா வீணா மான மரியாதை கெட்டு போய் எதுக்குடா இந்த வேஷம் போட்டு அது இவங்களை எதுக்கு பார்த்தோம்னு நினைக்கிற அளவுக்கு ஆகி போயிரு.
ஒரு விஷயம் எனக்கு எப்போதுமே மலையும் மலையும் மோதின மாதிரி இருக்கணும் அப்படிங்கறத என்னுடைய ஆசை.
பாத்துங்க.
சும்மா அந்த எல்லாருமே யாரையுமே நான் குறைவா சொல்ல விரும்பல, எல்லாம் தெளிவுற பேசுபவர்கள் தான். ஆனா எல்லாரும் தெளிவுற பேசினாலும் எவ்வளவுதான் ஒருத்த மனுஷன் ஓரளவுக்கு தெரிஞ்சிருந்தாலும் அதை வெளிக்காட்டிக்கிற பொழுது அந்த மண்டக்கணம் யாருக்கிட்ட அவ்வளவா இருக்காது நான் சந்திச்ச வள்ளிகள்ல. ஆனா படிச்சிருக்கிறோங்கிற ஒரு மண்டக்கணம் உனக்கு என்னைக்கு வருது பத்தியா? அந்த ஒரு விஷயம் எனக்கு உண்டு பிடிக்காத ஒரு விஷயம். ஒண்ணுதான் ரொம்ப நாள் சந்திக்கணும்னு எதிர்பார்ப்பு. இந்த வருஷத்துல வந்தீங்க, இன்னைக்கு சந்திச்சுக்கு முடிஞ்சா சரியான வள்ளி சிவரஞ்சனி உடப்பம்பட்டி கார்த்திக் ராஜா இப்படி பேசி இந்த இடத்துல கார்த்திக் ராஜா விட்டுட்டாரியா அப்படின்னு இந்த மேடையில நிரூபிச்சு விட்டேன்னு வச்சுக்கவே, என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன்.
வல்லவனுக்கு வல்லவன் வையகத்திலும் உண்டு. நீ ஒரு விஷயம் பேசணும்னு வச்சுக்க, நான் ஒரு விஷயத்தை சொல்லுவேன், தொட்டு பேசு, தொட்டு பேசுவேன்.
என்னப்பா வேகமா தலையாட்டுற? நாரதருக்கு தலையாட்டுறவங்க, இந்த கை தட்டுறவங்க எல்லாம் ரொம்ப வருத்தப்படுவீங்க.
ஆனா பதில்
யோசிச்சு என்னைய பார்த்தவங்ககிட்ட கேட்டு பேசுங்க. வீணா அப்புறம் தலையாட்டிட்டு வருத்தப்படாதீங்க. அவ்வளவுதான் சொல்லுவான்.
அம்மா ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க, நீ எல்லாம் தெரியும் நினைச்சு பேசிக்கிட்டே இருக்க, எந்த இடத்துல மாட்டிக்கிருவ.
சொல்லுங்க. அப்படி கிடையாது. சரி, நீங்க முடிஞ்சா, நீங்க தெரிஞ்சா, நான் இப்ப சில வருஷம் கூட நாடகத்துக்கு நான் வரல.
சரி,
இப்ப சில வருஷத்துக்கு அப்புறம் தான் நான் நாடகத்துக்கு வர்றேன். நீங்க நல்லா இப்ப அதாவது இப்படி நடைமுறையில இருக்கீங்க எல்லாரும். நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க, நீங்க பேசி இந்த மேடையில ஒரு கேள்வியில ஒரு வார்த்தையில என்னைய பதில் சொல்லாம நீங்க நிப்பாட்டிட்டு உடப்ப மட்டுக்கு ஊரு வைச்சிருங்க கார்த்திக் ராசா.
அதுதான் வந்திருக்க வாங்க. அப்படி என்ன? சரி, அடையாம நீ அப்படி என்ன பேசி கிழிச்சு போடுவ?
நான் கிழிப்பேன், அப்புறம் நீங்க கிழிச்சது தப்பீங்களா? நீங்க என்னதை கிழிப்பீங்க?
நான் கிழிச்சிருந்தேன்னா அர்த்தம் சொல்லி இப்படி நீ மாட்டிக்காத.
எதுக்கு? சரி நான் கேக்குறேன், மானத்துக்காக கிழிச்சா ஒருத்தன், மாத்தி போட்டு கிழிச்சா ஒருத்தன் யாருன்னு சொல்லுங்க பாப்போம். கிழிச்சாதை பத்தி பேசுறீங்களப்பா, மானத்துக்காக கிழிச்சது யாரு? நீங்க கேட்டீங்க என்கிட்ட, திருச்செந்தூர்ல என்ன பிரசாதம்னு நீங்க சொன்னீங்களா? முதல்ல அதை முடிச்சுடுறேன், முடிச்சு அடுத்த விஷயத்துக்கு வந்துடுறேன். எனக்கு எப்பவுமே தேவையில்லாம நேரத்தை போக்குறது பிடிக்காது. ஏன்னா உசுறு போய் திரும்ப வந்ததா கூட நிறைய புராணம் சொல்லுது, வரலாறு சொல்லுது. ஆனா நேரங்காலம் போய் திரும்பி வந்ததா எந்த கதையுமே கிடையாது. அதனால திருச்செந்தூர்ல பிரசாதத்தை நான் சொல்ல தெரியாம இல்ல, எல்லா விஷயத்தையும் சொன்னோம்னா ரொம்ப நேரம் ஆயிரும். அதனால சில விஷயங்களை குறைவா சொல்றான். அப்படி பார்க்க போற திருச்செந்தூர் மேல இருந்து அந்த கோவிலுடைய வடிவத்தை பார்த்தா ஓம் என்ற வடிவத்துல இருக்கும். அது ஒரு சிறப்பு. இன்றைக்கு திருச்செந்தூருக்கு சில வருடத்துக்கு முன்னாடி போனவங்களுக்கு தெரியும், முருகனை கும்பிட்டுட்டு அப்படி உள்ள இறங்கி போனா பஞ்சலிங்கங்கள் இருக்கும், அஞ்சு சிவலிங்கங்களை தரிசிக்கலாம். இப்ப தரிசிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இப்ப திருப்பி வேலை பார்த்துருக்காங்களான்னு தெரியல. நான் ஒரு அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி போனேன், அப்ப வரைக்கும் பார்க்க முடியல. அப்ப அதே திருச்செந்தூர்ல என்ன பிரசாதம் அப்படின்னா பழனியில வந்து பஞ்சாமிரதம் பிரசாதம் தெரியும் உலகத்துக்கே. ஆனா திருச்செந்தூர்ல எல்லா முருகன் கோயிலையும் பஞ்சாமிரதம் தர்றாங்க, அது வேற விஷயம். ஆனா திருச்செந்தூர்ல என்ன ஒரு சிறந்த பிரசாதம் அப்படின்னா பன்னீர் இலை விபூதி பிரசாதம். இந்த பன்னீர் இலை அப்படின்னா அந்த இலையில பன்னிரண்டு நரம்பு இருக்கும். இது ஆரம்பிச்சப்ப ரொம்ப பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க, ஓடிட்டு இருக்கு வண்டி. அப்ப இந்த பன்னிரண்டு நரம்பு என்பது எதை குறிக்கும் அப்படின்னா முருகனுடைய பனிரெண்டு கரங்களை குறிக்கும். அப்ப அந்த இலையில முருகனுடைய பனிரெண்டு கரங்கள் இருக்கிறது. அந்த அதுல விபூதியை கலந்து சாப்பிட்டோம் அப்படின்னா தீராத நோய்கள் எல்லாம் தீரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. ஏன் ஆதிசங்கரருக்கு தீராத நோய் தீர்ந்ததா வரலாறு சொல்லுது. அப்படி பார்க்க போனோம்னா திருச்செந்தூர்ல என்ன பிரசாதம் அப்படின்னா பன்னீரிலை விபூதி பிரசாதம். திருச்செந்தூர்ல ரொம்ப விசேஷமான பிரசாதம். இதை தான் நான் சொல்லலாம்.
அந்த
அதை தெரியாமல்ல நிறைய சொல்ல வேணாம், கொஞ்சமா சொல்லுவோம்ன்றக்காக சொன்னேன், அவ்வளவுதான்.
இல்லைங்க, அந்த கோவிலை கட்டக்கூடியவர்களுக்கு அங்க வேலை பார்த்தவங்களுக்கு கூலியா எதை தெரியுமா கொடுத்துட்டாங்க?
விபூதி தான் கொடுத்தாங்க. அதுல வேலை பார்த்து வாங்குறவங்களுக்கு தங்கமா மாறிச்சு, வேலை பார்க்காதவங்களுக்கு விபூதியாவே இருந்துச்சு.
அவங்களோட அவர்களுடைய ஊதியத்திற்கேற்ற அதை உழைப்பு கேற்ற
வாங்க ஐயா கார்த்திக் ராஜா அவர்களே வாங்க. அப்படிலாம் ஒண்ணு நீங்க ஒண்ணு அப்படியே கொம்பு முளைச்சு வந்து இங்க ஒண்ணு சிவரஞ்சனியை முட்டி தள்ளிட்டு போற அளவுக்கு நீங்க பெரிய காளையெல்லாம் கிடையாது.
நிக்க வச்சுக்க ஏன்ட கேட்டீங்கல்ல? இல்ல நல்லா தெரிஞ்சுங்க, பெரிய காலை கூட சீர்றது இங்கிட்டு சீறி போகும் அப்படின்னு சொல்லி பார்த்து புள்ளலாம். கன்று இளங்கன்று எப்படி வருதுன்னு தெரியாது, எந்த பக்கம் முட்டும் தெரியாது,
அதாவது ஆளு அப்படிலாம் சொல்லக்கூடாது. இளங்கன்று பயம் தெரியாது, முட்டதுல அப்புறம் திருப்பி குத்துப்பட்டு சாகத்தங்கிட்டு முட்டுனா அப்புறம் திருப்பி வாங்கும்ல.
எந்த பக்கம் முட்டும் தெரியாது. சரி, கண்ணு குட்டி அங்கிட்டு முக்க குத்த போறேன் இருமா. நிக்க வச்சு கிழிச்சவன் யாரு, படுக்க போட்டு கிழிச்சவன் யாரு?
கேள்வியை பாருங்க பெரிய மனுஷன்.
ஆமா நீ கேக்குற, மாத்தி போட்டு கிழிச்சவன் யாரு, மானத்துக்காக கிழிச்சவன் யாருன்னு கேட்ட.
அம்மா நான் கிழிச்சு போடுவேன்.
அதான் நான்
அண்ணே தயவு செய்து நீங்க அந்த பக்கம் போயிருங்க, இல்லாட்டி வீட்டுக்கு போங்க. இந்த நாரதரை கைதட்டுறாலும் இங்க உட்காராதீங்க, எனக்கு கண்டாலே சுத்தர பிடிக்காது.
ஏன் உங்க என்னங்க நீங்க என்னங்க இவ்வளவு நேரம் நீங்க பெரிய ஆளுங்கிற மாதிரி பேசுறீங்க? கை தட்டட்டுங்க, பேச்சுக்கு தானேங்க.
அப்படி இல்ல இல்ல இப்ப நான் திருச்செந்தூர்ல பன்னீர் விழாவை ஊதி தர்றாங்கன்னு சொல்லும் போது நல்லவர் கைதட்டி இருக்கணும்ல.
யாருக்கு திறமை இருக்கா கை தட்டது?
அப்ப பேசாம தானே உட்கார்ந்துருந்தாரு.
அப்ப இது பொறாம, இது வயித்தெரிச்ச,
என்ன போறான் வயித்தெரிச்சலா? அப்படியே இந்த நாரதர் கை தட்டுறவங்களை பார்த்தா லட்ச ரூபாய்க்கு ஒத்த மிளகாய் வாங்கி அரைச்சு கண்ணுக்குள்ள வச்ச மாதிரி இருக்கும்.
உங்கள்கிட்ட வயித்தெரிச்ச இந்த மண்டதானே ஆகாது.
சரி வாங்க சொல்லுங்க.
மாத்தி போட்டு கிழிச்சவன் யார்? மகாபாரதம்.
அதாவது மான மானத்துக்காக கிழிச்சவன் யாரு, மாத்தி போட்டு கிழிச்சது யாரு? நீங்க கிழிச்சு பிடிங்க, கிழிச்சிருக்காக கதை இருக்கு.
அது சபையில என்னைக்குமே நான் நாகரிகமாக பேசக்கூடியவன். இன்னைக்கு முதல் முதல் சந்திக்க அந்த சந்திப்பு சந்திப்பாவே தொடரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. அதுக்காக நான் உங்களை தவறா பேசணும் நீங்க நினைச்ச கூடாது. ஒரு வேளை அப்படி தவறா பேசுற நிலை வந்தால் பேச்சு வரும்.
வரட்டும். அங்க அங்க ஒண்ணு வந்துச்சுன்னா இங்க பதினொன்னு வரும்.
மாத்தி போட்டு கிழிச்சவன் யாரு?
நீங்க பேசுங்க.
மாத்தி போட்டு கிழிச்சு மாத்தி போட்டு கிழிச்சது யாரு தெரியுமா? கிருஷ்ண பரமாத்மா. சராச்சந்திரன் இப்படி தானே கிழிக்கணும்னு சொல்லி கொடுத்தார். ஏன்? சரா என்கிற அரைக்கால் எடுத்து வளர்க்கப்பட்ட சந்தம் என்று சொல்லக்கூடிய உடம்பு ஒட்டிய காரணத்தினாலே சராச்சந்திரன் பிறந்த சராச்சந்திரனுக்கு பீமனுக்கு சண்டை. சண்டை வரும்பொழுது பீமன் சராச்சந்திரன் ரெண்டா கிழிச்சு போடுறேன், மறுபடியும் ஒட்டிக்கிட்டான். ஒருத்தன் ரெண்டா கிழிச்சு போட்டா மறுபடியும் ஒட்டுவானா? ஒட்ட மாட்டேன். ரெண்டா கிழிச்சு போட்டா மறுபடியும் ஒட்டிக்கிட்டான். பார்த்தார் என்ன காரணம் பார்க்கும்பொழுது இவனுடைய பிறப்பு அறிந்தார். அப்ப ரெண்டு தாய்க்கு சேர்ந்து பிறந்தவன், ரெண்டு தாய்க்கு சேர்ந்து பிறந்தவனை ஒட்டினா சராங்கிற அரைக்கி ஒட்டி சாப்பிட போகும்போது உயிர் பெற்றுக் கொண்டார். சந்தம்ங்கிற உடம்பு ஒட்டிய காரணத்தினால சராச்சந்திரன் குறிப்பறிந்தார் கிருஷ்ண பரமாத்மா. அப்ப இவனை எப்படி கொல்றது அப்படிங்கும் போது ஒரு புல்லை எடுத்து ரெண்டா கிழிச்சு தளவு மாத்தி ஒட்டி காட்டினார். குறிப்பறிந்தான் பீமன். சராச்சந்திரன் ரெண்டா கிழிச்சா தளவு மாத்தி ஒட்டி காட்டினா மாத்தி போட்டு கிழிக்க சொன்னது கிருஷ்ண பரமாத்மா. கிழிச்சவன் பீமன், கிளிப்பட்டவன் சராச்சந்திரன். போதுமா?
அடுத்து மானத்துக்காக கிழிச்சது
அடுத்து என்ன கேட்டீங்க? மானத்துக்காக கிழிச்சது பாஞ்சாலி கிருஷ்ண பரமாத்மாக்காக கிழிச்சா அன்று.
தெரியுமா? சரி சொல்லுங்க.
சரி, நான் ஒரு கதையை சொன்ன நிப்பாட்டிக்கல.
இல்ல சொல்லுங்க, முடியும் சொல்லிட்டீங்கல்ல, முடிச்சுங்க.
இல்ல இல்லங்க, நான் ஒரு கதையை சொல்லியிருக்கல. நீங்க
இல்ல முழுமை பெற்றா தானே அந்த பதில் முடியும். திருப்பி அதை வழக்காம அடுத்து முடிச்சிடலாம்ல, சொல்லுங்க.
கிருஷ்ண பரமாத்மாவை காப்பாற்றுவதற்காக பாஞ்சாலி தன்னுடைய துயிலை கிழித்தாள் அப்படிங்கிறது கதை.
ம் ஏன்னா அவர் குளிச்சுட்டு இருக்கும்போது அவருக்கு ஆடை இல்லை அப்படின்னு சொல்லி தன்னுடைய அண்ணனுக்காக தன்னுடைய முந்தானைகளுடைய
நான் கேட்டேன், எல்லா பேரும் குளத்துக்குள்ள குளிச்சுட்டு இருக்காங்க, கிருஷ்ண பரமாத்மாவுடைய ஆடையை எடுத்துட்டு போயிடுறாங்க. அதனாலதான் ஆடை கொடுத்தாங்க. அங்க மறுபடியும் இருக்கா
திருப்பி எப்ப பாஞ்சாலியை இங்கே வந்து மானபங்கப்படுத்தும் போது அந்த
துயில் உரியும் போது துயில் கொடுத்தார். இவர் குளிச்சுட்டு இருக்கும்போது எல்லா பேரும் இவரோட கூட போன நண்பர்கள் ஆடைகளை தூக்கிட்டு போயிட்டாங்க. அப்ப பாஞ்சாலி தன்னுடைய ஆடையை கிழித்து அண்ணனுக்காக காப்பாற்றினார். அதான் மானத்துக்காக கிழிச்சா.
சரிதான் சரிதான் ஒன்றும் தப்பு இல்லை. என்ன போலையானே நீங்க
நிக்க போட்டு கிழிச்சவன் யாரு? நிக்க வச்சு கிழிச்சவன் யாரு? படுக்க வச்சு கிழிச்சவன் யாரு? என்ன வள்ளி, என்னங்க வள்ளியம்மையார் இவ்வளவு நேரம் வெவ்வரமா சொன்ன உடனே அந்த திருச்செந்தூரை பத்தி கேட்ட உடனே அந்த பன்னீர் அபிஷேகத்துக்கு அந்த அதனுடைய விபூதி அந்த பிரசாதத்தை கேட்ட உடனே சொன்னீங்க.
கேள்வியே ஒரு கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல.
இதுக்கு வண்டிக்கு தடுமாறுற மாதிரி இருக்கு. சிவரஞ்சன் தடுமாறக்கூடாது.
நிக்க வச்சு கிழிச்சது யாரு? படுக்க வச்சு கிழிச்சது யாரு? நிக்க வச்சு கிழிச்சார் யாரு?
யாரு?
ராமாயணத்துல ராமனாகப்பட்டவர்கள் சீதை ஆசைப்படுறாங்கன்னு சொல்லி அந்த மாயமானை தேடி போனார். அப்படி போன இடத்துல வந்தது மாயமானாக மாரீசன். அப்ப இது ஏதோ ஒரு மாயமான் அப்படின்றது ராமர் தெரிஞ்சுக்கிறாரு. அங்க அம்ப தொடுக்கும் போது அம்பு படும் போது என்ன பண்ண மாரீசே, சீதா அபயம் லட்சுமணா அபயம் அப்படின்னு ராமன் குரல்ல கத்திட்டு அங்கே மடிந்து விடுகிறார். பிறகு சீதை பார்த்தா என்னுடைய உங்க அண்ணன் குரல் கேட்குது, போய் பாருப்பா அப்படின்னா. இல்ல அண்ணி நான் போக முடியாது, அண்ணே காவலுக்கு இருக்க சொல்லியிருக்காரு அப்படின்னு இவர் சொல்றாரு. கேட்டாங்களா சீதையம்மா, நீ ஏன் போக மாட்டேன்ற, நீ போயிட்டு ஆகணா, இல்ல என் மேல ஆசைப்படுறியா அப்படின்னு ஒரு வார்த்தையை கேட்டுவிட்டாங்க. அந்த அம்மாவுக்கு தெரியும் தப்புதான் அந்த வார்த்தைன்னு. ஆனா தன்னுடைய கொழுந்தை அப்பதான் போவார்ன்றதுக்காக கேட்டாங்க. அப்படி செல்லும் போது காவலாக அங்க அக்னி கோடு என்று சொல்லக்கூடிய ஏழு கோடை சீதையை உள்ள நிக்க வச்சு வெளியில கிழிச்செடுத்தா லட்சுமணனை போனார். பிறகு ராவணன் பிச்சாந்தவின் வந்தாரு. அந்த அம்மா கோட்டை தாண்டி வந்தாங்க, தூக்கிட்டு போயிட்டாரு. கதை வேற. மொத்தத்துல சீதையை நிக்க வச்சு கோடு கிழிச்சவர் யாரு அப்படின்னா லட்சுமணன். அதான் நிக்க வச்சு கிழிச்சது. அடுத்து படுக்க போட்டு கிழிச்சது யாரு அப்படின்னா இரணியனுடைய மகனாகப்பட்ட பிரகலாதன். அந்த பிரகலாதன் அவங்க அம்மா லீலாவதி வயிற்றுக்குள்ள இருக்கும் போதே நாரதர் போய் ஓம் நமோ நாராயண நமகன் மந்திரத்தை சொன்னதுனால அந்த மந்திரத்தின் பலனாக அந்த குழந்தையை அந்த நாராயணன் மந்திரத்தையும் உச்சரித்துக் கொண்டிருந்தார். இந்த இரணியன் சொல்லல, உலகமே சொல்லுது, அவங்க அப்பன் பேர அவன் சொல்லல. இறுதியாக என்னென்னமோ பிள்ளைய கொல்றதுக்கு சதி பண்ணி பார்த்தியா முடியல, எங்கடா இருக்கியா உன் பெருமாள் அப்படின் போது தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னார். இந்த தூண்ல இருப்பானா? இருப்பாரு அப்படின் போது தூணை உடைச்சாரு. உள்ள இருந்து நரசிம்மர் வந்தாரு. வந்த நரசிம்மர் இரணியனை என்ன பண்ணாரு? வாங்கின வர என்ன, வீட்டுக்குள்ளேயும் சாகக்கூடாது, வெளியிலையும் சாகக்கூடாது, ஆகாயத்திலையும் சாகக்கூடாது, பூமியிலையும் சாகக்கூடாது.
ராத்திரிலையும் சாப்பிடாது, பகல்லையும் சாப்பிடாது. அதனாலதான் வீட்டுக்குள்ள இல்லாம வெளியில இல்லாம வீட்டு வாசப்படியிலேயே ராத்திரியும் இல்லாம பகலும் இல்லாம மத்திய பொழுதிலே ஆகாயத்திலும் இல்லாம பூமியிலும் இல்லாம நரசிம்மர் தன்னுடைய மடியிலே கிடத்து அவனோட குடலை உருவுனார். அப்ப குடலை உருவுனா என்ன பண்ணாரு? வயிற்றை கிழிச்சு தானே உருவுனாரு. அப்ப நிக்க வச்சு கிழிச்சவன் லட்சுமணே சீதைக்கு கோட்டை, படுக்க வச்சு கிழிச்சவன் நரசிம்ம இரணியனா. இதான் நிக்க வச்சு கிழிச்சது, படுக்க வச்சு கிழிச்சது. கை தட்ட மாட்டாரு, தட்டுறாரு. ஏதோ நல்ல எண்ணம் அந்த சாமி மனசுக்குள்ள புகுந்துருச்சு போல. சொல்லுங்க.
அற்புதமான பதில் ஏத்துக்கிறேன்.
ஆ சொல்லுங்க.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, வந்தனை சொன்னீங்க பாத்தீங்களா?
சிரிக்கிறீங்களே, எனக்கு இந்த நாரதர் வேஷம் போறாங்க, சிரிச்சா சுத்தர பிடிக்காது.
இல்ல இந்த வந்த எனக்கு வந்தோடனே பதில் சொல்லிவிட்டீங்களே கேட்டதுக்கு அப்படின்னு ஒரு சிரிப்பு தான், ஒரு பெருமை.
சிரிப்பா இல்லையே.
ஏன்னு கேட்பீங்க, நான் உங்களை சந்திச்சிருக்கேன்னு வச்சுக்கல, என்னால நீங்க பெருமை அடையணும்.
ஆ ஆ
ஏன்னா நீங்க சின்ன பிள்ளை, உங்களால நான் பெருமை, என்னால நீங்க பெருமை அடையணும் அப்படிங்கிறப்போ அது எனக்கு ஒரு சந்தோஷம் தான்.
சின்ன பிள்ளையாலதான் பெருமை வந்து பெரு, உங்களால எனக்கு பெருமையா இல்ல என்னால உங்களுக்கு பெருமையா?
நாரதராலதான் நாரதராலதான் வள்ளிக்கு பெருமை.
யாரு சொன்னா?
எப்படி இல்லைங்கிறீங்களா?
எப்படி நீங்க ஆமானுவிய?
இல்ல எப்படி நீங்க கதையை மாத்துறீங்க?
நீங்க எப்படி ஆமானுவிய?
எப்படி கதையை மாத்துறீங்க?
பெரிய மனுஷனான சின்ன பிள்ளைக்கு பெருமையா?
நாரதரா அம்மா இல்லைங்கய்யா, நான் உன்னை சந்திச்சனால உனக்கே பெருமை.
எந்த ஊர்ல சொல்லுங்க? ஏங்க பெரிய மனுஷன் விஸ்வாமித்திரர் என்ன பண்ணாரு? சின்ன பிள்ளை ராமே, ராமனையும் லட்சுமணனையும் தசரதத்தை கேட்டு கூட்டிட்டு போனார்ல.
அம்மா
எதுக்கு? யாகத்தை காப்பாத்துறதுக்காக. யாகத்தை காப்பாத்தினாரு. கல்லார்ந்த அகலிக்கு ராமருடைய பாதம் மட்டும் மோட்சம் கிடைத்தது. பிறகு மிதிலையிலே சீதைக்கும் ராமருக்கும் திருமணம் பண்ணி வச்சார்.
நடந்துச்சு.
அப்ப என்ன விஷயம்? பெரிய மனுஷன் தான், ஆனா சின்ன பையன் ராமன் போனதுனாலதான் அவர் காரியம் பூரா நடந்துச்சு. அப்ப பெரிய மனுஷனுக்கு தான் சின்ன பிள்ளையால பெருமை.
துர்வாச முனிவர் பெரிய கோபக்காரர். இருக்கிற முனிவர்களே கோபக்கார முனிவர் யாருன்னு கேட்டா துர்வாச முனிவர். அந்த துர்வாச முனிவருக்கு பணிப்பெண்ணா யார் அனுப்புறான்னு கேட்டா குந்தி தேவி அனுப்பிடுறா. அப்ப இங்க இருந்து சொல்லும் போது, அம்மா அவர் பெரிய பெரிய முனிவர், நீ எதுவும் வாயை வச்சு சும்மா இருக்க முடியாது, முனிவர் ஏதாவது பேசி அவர் சாபத்தை எதுவும் வாங்கிட்டு வந்துடாரு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடுறாங்க. இந்த பெண்மகள் போறா, பணிவிட செய்யறா. பணிவிட செஞ்சோடனே துர்வாச முனிவர் பாக்குறாரு, ஆஹா பெண்மகள் சின்ன பிள்ளையா இருந்தாலும் பணிவோட இருக்காளே. பாருங்க என்ன இருந்துச்சங்க,
பணிவு இருந்துச்சா?
பணிவோட.
அவர் பெரிய மனுஷன், அதனால பணிவு இருந்திருக்கும்.
ஏன் அப்ப இங்க நிக்கிறது யாரு?
இல்ல நான் சொல்ற கதை சொல்றேன்.
பணிவோட இருந்தனால அந்த பெண்ணுக்கு ஒரு வரம் கொடுக்குறார். நீ நினைச்ச நேரத்துல இது நடக்கும் சொல்லிவிட்டு அஞ்சு மந்திரங்களை சொல்லி கொடுத்துட்டு போறாரு. அந்த பெண்ணினுடைய பிற்காலத்தை யோசிச்சு அந்த மந்திரங்களை சொல்லி கொடுத்துட்டு போறாரு. அப்படி மந்திரங்களை சொல்லி கொடுத்துட்டு போனனாலதான் கடைசியில பாண்டு மகாராஜாவை திருமணம் பண்ணா, பாண்டு மகாராஜா வாங்கிய சாபம் பண்ண வேட்டைக்கு போகும்போது ரெண்டு மான்கள் ஒன்னா சேர்றதை பார்த்தாரு, அடிச்சாரு, சாபம் வாங்கினார். என்னைக்கு உன் பொண்டாட்டியோட நீ சேர்றியோ அன்னைக்கு உன் தலை வெடிச்சு செத்து போயிடுவாங்க சாபத்தை வாங்கினார். கடைசி வரைக்கும் ரெண்டு பொண்டாட்டி கட்டினார். குந்தி தேவி மாத்து தேவி ரெண்டு பொண்டாட்டியுமே தொட முடியல. அப்பதான் என்ன சொல்றா, மனசுல ரொம்ப வேதனைப்படுறாரு. அப்ப வேதனைப்படும் பொழுது நமக்கு அப்புறம் நம்ம அந்த ராஜ்யத்தை ஆள்றதுக்கு நமக்கு பின்னாடி ஒரு வாரிசு இல்லையே அப்படிங்கும் போதுதான் குந்தி தேவி வாங்கிய வரத்தை ஞாபகப்படுத்தி மந்திரங்களை சொல்றாங்க, பாண்டவர்களை பெற்றெடுக்கிறார்கள். அப்ப அன்னைக்கு குழந்தையே பிறக்காம இருந்துருந்துச்சுன்னா ஒருவேளை மகாபாரதங்கிற ஒரு காவியமே நடந்திருக்காது. காரணம் அன்னைக்கு துர்வாச முனிவருங்கிற ஒரு முனிவர் ஒரு பெண்ணை சின்ன பிள்ளை சந்திச்சதுனாலதான் பாரதம்ங்கிற கதையை வந்து சரியாதா படிக்கலையா?
என்ன சொல்றீங்க நீங்க? சின்ன புள்ள யாரு? அபிமன்யு. எதிர்த்தாப்புல நிக்கிற ஆளுங்க பூரா பாத்துங்க, ஜெயத்ரத நிக்கிறான், கர்ணனை நிக்கிறேன், துரியோதனை நிக்கிறேன், அத்தனை பெரிய ஆளுங்க நிக்கிறாங்க. சின்ன பையன் அபிமன்யு, அர்ஜுன மயன், சுபத்திரைக்கு அர்ஜுனனுக்கும் பிறந்தவன், கிருஷ்ணனோட மருமையன். அன்னைக்கு என்ன பண்ணியா, சக்கர வியூகம் என்று சொல்லக்கூடிய அந்த படைக்குள்ள யாராலையும் போக முடியாது. ஆனா அபிமன்யு அன்னைக்கு உள்ள உடைச்சு போய் அத்தனை பேத்தையும் தும்சம் பண்ணான்ல. அப்ப அத்தனை பெரிய ஆளும் ஒரு சின்ன பையனை பார்த்து மிரண்டு நின்னாங்கல்ல. அப்ப சின்ன பையன் பெருமை இல்லையா?
நாரதர் எல்லா உலகத்துக்கும் போய் வர்றார். போய் வரும்போது தேவலோகத்துல முப்பெரும் தேவிமார்கள் யாரு? ஆதிபராசக்தி, மகாலட்சுமி, அன்னை சரஸ்வதி. முப்பெரும் தேவிமார்களுக்கு ஒரு ஆணவம், நம்மளை விட பெரியார் யாரும் இல்லை அப்படின்னு ஒரு ஆணவம். பூமிக்கு இறங்கி வர்றாரு. அத்திரி மகரிஷியுடைய மனைவி அனுசுயா தேவியை பாக்குறாரு. பார்த்தோன்னே இது எதுக்காக இந்த கதைனா, நாரதர் சந்திச்சனால பெண்ணு சிறப்படைஞ்சா. அப்ப என்ன ஒரு இரும்பு கல்லையை கொடுக்குறா. கொடுத்தோன்னே போய் முப்பெரும் தேவிமார்கிட்ட கொடுக்குறாரு, வறுத்து கொடுக்க முடியாதுன்றாங்க. பூமிக்கு இறங்கி வர்றாரு. அனுசுயா தேவிட்ட கொடுத்தாரு. தன்னுடைய கணவன் நினைச்சா வருவட்டுச்சு கொடுத்துட்டார். தேவலத்துக்கு கொண்டு போறாரு. அம்மா நீங்களே முப்பது தேவிமார்கள் உங்களாலே வறுத்து கொடுக்க முடியாத கடலையே பூமியில பிறந்த சாதாரண பெண்மகள் வறுத்து கொடுக்குறா. பொம்மன் பெண்ணுக்கு ஆசைப்படுமா? நம்மளை விட ஒருத்தி பூமியில அப்படியா பெரிய ஆளு. கணவர்கள் மூணு பேர்த்தையும் அனுப்பிடுறாங்க. மூணு பேர் வந்தோடனே அம்மா எனக்கு சாப்பாடு போடுங்கன்னு கேட்கிறாங்க. சாப்பாடு போடுங்கன்னு கேட்கும் பொழுது எப்படி போடணும் சாப்பாடு? உங்களுடைய உடம்புல எந்த ஆடைகளும் இல்லாமல் சாப்பாடு போடணும். கூந்தல் அவுத்து விட்டா சாப்பாடு பரிமாற போனான். அப்ப சும்மா விட்டாங்களா? எப்படியாவது பாத்திரம் சொல்லிவிட்டு வாயு பகவானை ஏவி விடுறாங்க. வாயு பகவானை ஏவி விட்டோடனே வாயு பகவான் காத்தடிச்சாலும் பார்த்தா வந்திருக்கிறது தெரிஞ்சுக்கிட்டா. தெரிஞ்சுக்கிட்டு புருஷன் நினைச்சா தண்ணீரை தெளிச்சா மூணு பேர் குழந்தையா மாறிட்டாங்க. பாருங்க, சிவன் பிரம்மா விஷ்ணு மூணு பேர்த்தையும் குழந்தையா மாத்தி விட்டா. அப்பதான் மறுபடியும் தேவிமார்கள் ஆகா நம்ம புருஷனை காணுமே அப்படின்னு சொல்லி பூமிக்கு கீழே இறங்கி வந்து மடிப்பிச்சை கேட்பதற்கு முப்பெரும் தேவிமார்களும் பூமியில பிறந்த ஒரு பெண்ணிட்ட வந்து மடிப்பிச்சை கேட்டாங்களே, காரணம் யாரு? நாரதர் சந்திச்சனால அந்த பெண்ணுக்கு ஒரு சிறப்பு. சத்தியவான் மனைவி சாவித்திரி எவ்வளவு பெரிய சிறப்பு பெண்மகள். செத்து போனவன் உயிரோட தேவலோகத்துக்கு யாரும் போக முடியாது இந்த பூத உடம்போட. அப்படி தேவலோகத்துக்கு பூத உடம்போட தேவலோகத்துக்கு போக முடியாது. ஆனா யமபட்டணத்துக்கு உயிரோட போய் யமனோட போராடி செத்து போன புருஷ வீரை மீட்டு வந்தாரு சாவித்திரி. யாருனால?
யாரா?
நான் சந்திச்சதுனால சிறப்பு.
சரி, அப்படி பார்க்க போனோம்னா பெரிய மனுஷங்க எத்தனையோ பேர் இருந்தாங்க. யமதர்மனை காட்டியுமே பெரிய ஆளு. யமதர்மனே உயிரை பிடிக்க வந்தாரு, பிடிக்க முடிச்சா மார்க்கண்டேயனை. என்று பதினாறு பதினாறு வயசு தான் சின்ன பையன், பெரிய ஆளு யமதர்மன், சூரிய மயன், சனியோட அண்ணன். முடிச்சா பிடிக்க முடியல. என்ன பண்ணாரு யமன்? மார்க்கண்டேயனை பிடிக்க பாச கயிறை வீசினாரு. இறுதியாக சிவலிங்கத்தின் மேல் பட்டது. அந்த தழும்பு இன்னைக்கும் திருக்கடையூர் சிவலிங்கத்தின் மேலே இருக்கிறது. அப்ப ஒரு சின்ன பையன், அந்த சின்ன பையனுடைய பக்திக்காக அன்று ஈசனே காட்சி தந்து தன்னுடைய இடக்காலையில மிதித்து யமனுடைய உயிரும் போச்சு, யமனுடைய புழுக்காலும் போச்சு, யமனுடைய பதவியும் போச்சு. ஒண்ணு ஒண்ணுக்கும் கதை இருக்கு, வேற விஷயம்
இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. இப்ப நீங்க உயிரை பிடிக்கிறதுன்னு சொன்னோன்னே எனக்கு ஒரு சந்தேகம் வருது.
சொல்லுங்க.
இப்போ ஒரு மனுஷன் செத்து போயிட்டான்னு வச்சுங்களேன்,
சரி இருங்க வர்றேன். இப்ப சாமி பொதுவா விரதம் யாரு இருப்பா?
வேற யார் மனுஷன் தான் எனக்கு இது வேணும்னா தெய்வம் சாமின்னு வேண்டுவாங்க.
சாமி விரதம் இருக்குமா?
மனுஷன் விரதம் இருக்கிறது இயற்கை. ஆனா சாமி மனுஷனுக்காக சாமியை நினைச்சு விரதம் இருக்கிறது எங்க?
ஒரு மனிதன் செத்து போயிடுறான்னு வச்சுங்க, செத்ததுக்கு அப்புறம் இந்த உடலுக்கு தான் அழிவு, ஆன்மாவுக்கு அழிவு இருக்கா?
இல்ல.
இந்த உடம்பு இங்கே அழிஞ்சு போயிடும், ஆன்மா மேலோகத்துக்கு போகும். ஒரு வேளை நம்ம இப்ப இறந்து போயிட்டோம்னு வச்சுங்களேன், நமக்கு தர்ப்பணம் கொடுக்குறாங்க பாத்திருக்கீங்களா?
அம்மா, நல்ல புனித தலங்கள்ல ராமேஸ்வரம், காசி, திருப்புவனம், அந்த மாதிரி இது திரு திரியடகம் நிறைய இடங்கள் உண்டு.
எங்கே கொடுக்குறாங்க? பொதுவா பொதுவாகவே நீருக்கு அந்த தன்மை இருக்கு.
ஆமா.
பொதுவா நதிகள்ல கொடுப்பாங்க. அதுக்கு நீங்க குறிப்பிட்டு சொல்ற மாதிரி இந்த இடங்கள்ல கொடுப்பாங்க.
ம்,
இங்கெல்லாம் போனா தர்ப்பணம் கொடுத்துட்டு வர்றாங்கல்ல.
சரி.
ஒரே ஒரு கோவில்ல இறந்தவருடைய பேரு நட்சத்திரத்தை சொல்லி தர்ப்பணம் கொடுக்குறாங்களே, எங்க
தர்ப்பணம் கொடுப்பாங்க, இறந்தவங்க பேரு நட்சத்திரம்லாம் சொல்லி சாமி கும்பிடுறாங்க.
நட்சத்திரம்? ஆமா,
ஆ, எந்த கோயில்?
நான் உங்கள்ட்ட கேட்டேன், எந்த கோயில் ஏன்ட திருப்பி கேட்கறதுக்கு இவ்வளவு பேச்சா?
நான் என்ன கேட்டேன்? சாமி சாமியை நினைச்சு எங்க விரதம் இருக்குன்னு கேட்டிருக்கேன். மனுஷன் விரதம் இருப்பியா? மனுஷனுக்காக சாமி சாமியை விரதம் இருக்கிறது இன்னமும் இருக்கு. எந்த ஊர் சொல்லுங்க? நான் தான் உங்க ஆள்கிட்ட முதல்ல கேள்வி இருக்கேன், உங்க ஆள் தான் பதில் சொல்லணும்.
சாமி சாமியை பார்த்து விரதம் இருக்குது யாருக்காக கேட்டீங்கன்னா மக்களுக்காக.
அதான் எப்படின்னு கேட்கிறேன்.
இப்ப
சரி இருங்க.